உன்னால் தர முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லு, முடியாதுன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் பட்டுன்னு பேசிடுறீங்க. அப்போ இதை ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டு உங்களை என்ன பண்ணுறாங்க, நீ வந்து என்னை பேசிட்ட அதனால் தரமாட்டேன் அப்படிலாம் உங்கள்கிட்ட நிறைய விவாதம் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா அப்படிலாம் பண்ண மாட்டீங்க, பர்ஃபெக்டாக சிந்திப்பீங்க. அப்படியே துல்லியமாக சிந்திச்சு உங்களை லாக் பண்ணுறாங்கள அவங்கள சுழுக்கு எடுத்துருவீங்க. லாக் பண்ணுறவன நான் சொல்கிற பாயிண்டை வச்சே நீ கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு வார்த்தைகள் உங்கள்கிட்ட வந்து இந்த காலகட்டங்களில் இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு உறுதியாக ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமையில் ஏதாவது பிரச்சனை இருக்குங்க, என் மனைவி என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்காங்க, என்னோடய கணவர் புரிஞ்சிக்கவே மாட்டேங்க, ரொம்ப டிப்ரெஷன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தோம்னா எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்கி, ஏதாவது ஒரு விஷயத்தை தூண்டி விட்டுறாங்க, என் மனைவிட்ட ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க, கடைசியில் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறோம். இப்போ எங்களுடைய உறவுக்குள்ளே ஒற்றுமை இருந்தாலுமே மற்ற நபர்கள் மூலமாக எங்கள் ரெண்டுத்துக்கும் தேவையில்லாத விவாதங்கள் வருது. இது எப்படி சமாளிப்பது?